அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன உறவுகளே உங்கள் வீட்டில் சாப்பாடு? எங்கள் வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தோசை. தோசை கார சட்னி. செம்ம காரம் உறவுகளே. சும்மா ஒரு 2 மிளகா தான் அதிகமாக போட்டால் செம்ம காரம். கார சட்னினா பூண்டு, சின்ன வெங்காயம், பட்டை மிளகா, உப்பு, இது 3 தான் வச்சு அரைச்சி சாப்பிட்டாச்சு. எல்லாமே சாப்பிட்டாச்சு. என்ன தம்பி, பெரிய தம்பி மட்டும்தான் சாப்பிடல, மீதி எல்லாமே சாப்பிட்டோம். அதான் அவனுக்கு மட்டும்தான் இப்போ லாஸ்ட்டாக சொல்கிறேன். எல்லாமே சாப்பிட்டாச்சு. நீங்களும் வாங்க சாப்பிடலாம். காலைல வேலையை முடிச்சுட்டு கொல்லைக்கு போகணும் உறவுகளே. அப்புறம் போய் வந்து தான் அந்த புளிச்சிக்கீரை அங்கே தெரிஞ்சவங்க எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு புளிச்சிக்கீரை கொடுத்தாங்க. அதான் வாங்கிட்டு வந்தார். எவ்வளோ நாள் ஆகுது புளிச்சிக்கீரை கடைஞ்சி. கண்டிப்பாக புளிச்சிக்கீரை கடைஞ்சா நான் வீடியோ போடுறேன், பெரிய வீடியோ எப்படி கடையிறன்றத. அதான் ஆஞ்சி வச்சுட்டு போவோம், போனால் மதியம் வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. வெயிலாக இருக்குது, என்ன பண்ண போகிறேன்னு தெரில. நான் மதியானம் உள்ள வீட்டுக்குள்ளே புளிச்சிக்கீரை கடைஞ்சாலும் சிலிண்டரில் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். ஆனால் வெளியில் கடையணும், வெய்ய நேரத்தில் கொல்லையிலேருந்து வந்தேன்னா கடைய முடியாது, அதுதான் கஷ்டம். ஏன்னா வெய்ய தாங்காது. இந்த இடத்த வெய்ய அதிகமாக அடிக்குது ஒரு இப்போ காலை நேரம் அந்தி நேரமாக இருந்தால் நிழலாக இருக்கும், அப்போ நம்ம அடுப்புகிட்ட செய்யலாம். இப்போ வந்து கொஞ்சம் இப்போ செய்யலாம், ஆனால் கஷ்டம் மதிய நேரத்தில். இதுக்கு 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 ஆட்டம் போட்டுக்கிட்டே இருங்க நீங்கள் மாட்ட. இந்த கோழி தான் ஒரு எட்ட இப்படி ஏஞ்சி போக வேண்டிதான். எல்லாம் இது மேலே வந்து உக்காந்துக்குது.
காசு எடுத்து கொடு.
என்ன மாமா சொல்கிறேன்?
தம்பி அக்கௌண்ட்டில் காசு எடுத்து வந்து கொடுன்னு.
ஏது தம்பி அக்கௌண்ட்ல காசு?
50,000 போட்டுருக்காங்களா? எம்மா போட்டுருக்காங்கன்னு தெரியல. ஒன்று இந்த லோன் போட்டிருக்கு வாசியே.
ஏது ஏது அந்த இதுக்கு வா. ஆ வா
50,000 தான் போட்டிருக்காங்களா? 1.5 லட்ச ரூபா போடணும், ஒரு 2 லட்ச ரூபா போடணும்.
போட்டு அதை எப்படி மாமா கட்டுறது?
அதெல்லாம் 6 வருஷம் வாசி கட்டிக்கலாம் விடு.
6 வருஷம். 6 வருஷம் தாண்டினாதான் வட்டியா?
6 வருஷம் வட்டி இருக்கும்.
ஆ
கட்டுறது 6 வருஷத்துக்கு அப்புறம் கட்டிக்கலாம். வட்டி கம்மி தானே, நம்ம அதுக்குள்ளே கட்டிக்கலாம். நான் இந்த வருஷம் லோன் போட்டு கரும்பு போட்டிருந்தோம். போய் ஜாதகம் பார்த்துட்டு கரும்பு ஓகேனாக்கா மீதி எல்லாத்தையும் கொட்டி வச்சு பார்த்துட்டு 2 வருஷத்தில் கடன் ஆட்சி வச்சுட்டே இல்லை.
கரும்பு போட்டால் கடன் அடைச்சு கடாசலாங்கிற நீனு அப்படிதானே?
போய் நீ ஜாதகம் பார்த்துட்டு வாயா நீ, அது மட்டும்தான் சொல்லுவேன், வேறு எதுவும் சொல்லாத.
சரி.
உனக்கு கொட்டை தான் போடணுன்னாக்கா நான் வாங்கி தரேன். அவனுக்கு எத்தனை கொட்டை கொட்டு
ம் ஆமாம்.
நம்மளாம் வேற இட்டு போயிடுச்சு.
ம் இருக்கிற குச்சியாவது எட்டாந்து போடலாம்ல அடுக்கி.
அடிக்க வச்சாக்கா பசங்க இருக்கான எடுத்து போட்டு எடுத்து எடுத்தாந்து எடுத்தாந்து போட்டு இது பண்ணலாம். வண்டி தான் மாட்டி நிற்கிது. அப்படியே மேலே கொண்டு அப்படியே மேலே அள்ளி கொட்டினாக்கா நம்ம விஜய் எடுத்து எறிஞ்சிட்டு
அது தந்தா அது எப்பயோ நல்லா தியானம் கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கி இருந்திருக்கலாம் எப்பயோ.
அதெல்லாம் அள்ளிட்டு வந்துடலாம். ஏன் இன்னைக்கு ஒரு நாள் இருந்தாக்கா நாளைக்கு ஒரு நாள் வந்து சும்மா இருக்கிறது என்ன பண்ண போகுது?
மணிமாறன் அப்புறம் இன்னைக்கு ஒரு நாள்லாம் வீட்டில் இருக்கேன், என்னை கூப்பிட்டு போகிறான்னுவான்.
ஆமாம்,
நானும் மணியாசையும் தியானம் கொஞ்சம் கொஞ்சம் அடுக்கும் போதும்
அந்த சுகந்தா ஒரு நாளைக்கு ஒரே நாள் அடிக்க ஆ விடுவோம்.
அடிக்கிடுவாளா? அதான் நான் அவளை ஒரு நாள் கூப்பிட்டு அவளுக்கு என்னமோ இது பண்ணிட்டு நிற்கிறான், வரமாட்டேங்கிறாதா, நாளைக்கு வரேன் நாளான்னைக்கு வரேன்னுட்டு.
எது இது பண்ணுறது? ஏன் வர முடியும்? ஏன் இன்னைக்கு வேலை இல்லை, வேலை இல்லை தான், இன்னைக்கு வீட்டில் தான் இருக்காங்க.
இங்கெல்லாம் அவன் வேலைக்கு வந்து எம்மா நாளா உடம்பு கிடம்பு சரியில்லையா?
அவனுக்கு போய் 4 மாங்காய் கொடுத்து வரதுக்கு வழி இல்லை.
யாருக்கு?
இல்லை.
சுகுந்தாவா?
ஆ
இருந்தா தானே கொடுக்கறதுக்கு.
இருந்த நேரத்துலாம் கொடுக்கலங்க.
அதெல்லாம் ஒன்றும் கோச்சிக்க மாட்டா போ.
ஓகே, ஏன் ஓச்சிக்கிறாங்க? இல்லாத பங்கு திங்க மாட்டேங்கிறானே.
அவன் பகன மணிலாம் தின்னுறான் புள்ள. நேற்றுலாம் நைட் எடுத்து வச்சு தின்னுச்சு, பொழுது வரைக்கும் தின்னுச்சு.
ஆமாம், தின்னுறான்.
அது
செல்லில் வேறு என்னோட காசு வேற போடுது எனக்கு.
இதான் உறவுகளே எங்கள் வீட்டு சாப்பாடு. இன்னைக்கு தோசை, கார சட்னி, இதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.